இவன் மட்டும் எப்பவும் சந்தோஷமா தான்ப்பா இருக்கான். இவனுக்கும் குடும்பம் இருக்கு, குழந்தை இருக்கு. ஆனா அவங்கள பத்தி கொஞ்சமும் கவலைப்பட மாட்டேங்கான். நமக்கு கல்யாணம் கூட ஆகல, இருந்தாலும் நம்மளுக்கு குடும்பத்தை நினைச்சு கவலையா இருக்கு. அம்மா அப்பா என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோன்னு. இவன்லாம் ஒரு மனுஷன். இவன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க நினைச்சா எனக்கே கேவலமா இருக்கு. அங்க அந்த பிள்ளை பாவம், ஆ மூணு வருஷமா நாய் மாதிரி கத்துது தினமும் ஃபோன் பண்ணி. இவன் ரெஸ்பான்ஸ் கூட பண்ண மாட்டேங்கான். இவனுக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம் பிள்ளை? அந்த பிள்ளையும் அந்த பிள்ளை குடும்பமும் பேசுறதை கேட்டால் பாவமா இருக்குது. தெரியாம இவனுக்கு இந்த பிள்ளைய கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. சரி, இவன் தான் சரியில்லாதவன் பார்த்தா அவங்க குடும்பமாவது சேர்த்து வைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதுக்குன்னா அது அதுக்கு மேல இருக்குது. இவனுக்கே ஐடியா கொடுக்குது, அந்த பிள்ளைய எப்படி டைவர்ஸ் பண்ணணும், அந்த பிள்ளைய எப்படி வேணான்னு சொல்லணும், அந்த பிள்ளைகிட்ட என்ன சொல்லி சமாளிக்கணும் வர முடியாதுன்னா. ஆ எல்லா முளமாரித்தனமும் அவன் குடும்பம் இவனுக்கு கற்றுக் கொடுக்குது. பாவம் அவங்க குடும்பம். ஆனா அவங்க பாவமா இருக்காங்க, ஒன்றும் தெரியாத குடும்பம் மாதிரி. மேல இருக்க கடவுள் தான் காப்பாற்றணும் அந்த பிள்ளையும் அந்த பிள்ளை வாழ்க்கையும்.
இந்த தடவைலாம் போக முடியாது. பிள்ளைன்னு ஒன்று பிறந்தா வருஷம் வருஷம் பிறந்த நாள் வந்துட்டு தான் இருக்கும். நான் தான் ஃபர்ஸ்ட் பர்த்டே போன வருஷம் போனேன் இல்லை, இப்போ எதுக்கு செகண்ட் பர்த்டே வா வான்னு அவ கூப்பிடுறான். சொந்த பிள்ளைன்னா உடனே போய் ஆஜராயிடணுமா என்ன நடந்தாலும்? நான்லாம் யாரு, குழந்தை பிறந்த அன்னைக்கே காசு கொடுக்காம மாமனாரை செலவழிக்க சொல்லி அப்பிட்டானவன். இப்போ ஈஸியாக தப்பிச்சிருவேன். நான் என்ன சொன்னாலும் அவன் குடும்பம் நம்புவோம், முட்டாள் குடும்பம். இந்த தடவை எடுத்து வச்சிருக்க ஐம்பதாயிரம் மொதல் அம்மாவுக்கும் அக்கா தங்கச்சிகளுக்கும் கொடுக்கணும். அவங்களுக்கு மூணு பிள்ளை இருக்கு, அவங்கள நம்ம தான் பார்க்கணும். இந்த பிள்ளைய அவங்க அப்பையும் பார்க்குறான், இல்லை எங்கேயோ தள்ளி விடுறான். நம்மளுக்கு என்ன வந்துச்சு?
கெட்ட என்ன பிடிச்சவன். சீ, என்னடா ஏதோ புலம்பிட்டு இருக்க?
இல்லடா டீ ரொம்ப சூடாக இருக்கு, அதான் ஊதி ஊதி குடிக்கேன்.
இங்க டீ குடிக்கும், அங்க மாமனார் மாமியார் பொண்டாட்டியோட ரத்தத்தை குடிக்கும்.
டேய் என்னடா யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை.
ஐயோ ஃபோன் வருதே, அவ தான் கால் பண்ணுறா, என்ன சொல்லன்னு தெரில. சரி இந்த தடவை வேணா நம்ம போயிட்டு வரலாம், ஏன்னா நம்மளுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவை. இங்கே ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஹலோ சொல்லு, என்ன விஷயம்?
என்ன என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா?
நான் சாப்பிட்டேன், நீ எப்படி இருக்க? நீ சாப்பிட்டியா? பாப்பா சாப்பிட்டாளா?
ஆ பாப்பா சாப்பிட்டா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வேலை அதிகமா? என்ன சாயந்தரம் ஆச்சு, இன்னும் ஒரு ஃபோன் கூட பண்ணலை.
நீ ஃபோன் பண்ணல, அதனால நானும் பண்ணல.
எனக்கு பிள்ளை இருக்குது, பிள்ளைக்கு காசை வேற. நான் என்ன பண்ண எது பண்ணேன்னு தெரியாமல் இருக்கேன். இப்போ தான் அப்பா காசு கொடுத்தாரு, போய் டாக்டரை பார்த்துட்டு வான்ட்டு. அதனால தான் போய் டாக்டரை பார்த்துட்டு வந்து டானிக் எழுதி கொடுத்தாங்க. அதை போட்டு விட்டுட்டு தூங்க வச்சுட்டு இப்போ தான் ஃபோன் பண்ணேன்.
சரி சரி, பிள்ளைய நல்லா பார்த்துக்கோ, என்ன தண்ணியிலலாம் விடாத.
அங்கேருந்து பேசுறது ஈஸி, ஆனால் இங்கேருந்து பார்க்கணும். அந்த பிள்ளை எப்பயுமே தண்ணியில் தான் போய் உட்கார்றா. மீறி எடுத்துகிட்டு வந்தால் கீழே முட்டுறா.
அப்ப நீ தான் சரியில்லை.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தது. இந்த மாதம் காசு இன்னும் தரல. போன மாதமும் காசு கொடுக்கல, ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. இந்த மாதமாவது காசை போட்டு விடு.
ஆ, என்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட காசெல்லாம் கேட்காத.
ஏய் ஏன் செலவுக்கு கொடுக்க வேணாம், பிள்ளைக்கு சாப்பாடுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அதாவது கொடு.
என்கிட்ட காசு இல்லை.
என்னது காசு இல்லையா?
ஆமாம், என்கிட்ட காசெல்லாம் கேட்காத. வேணா ஏதாவது பொருளாக வாங்கிட்டு வரேன் பிள்ளைக்காக. இப்போ கொலுசு, ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வரேன். இல்லை சேரு, இல்லை சைக்கிள் இந்த மாதிரி வாங்கிட்டு வரேன்.
அது இருக்கட்டும், சாப்பிட்றதுக்கு பிள்ளைக்கு சாப்பிட்டாதானே பிள்ளைன்னு ஒன்று இருக்கும், உயிர் வாழும். சாப்பிட மொத்த காசு கொடு.
அது நீ உன் வீட்டு ஆளுங்கிட்டயே கேட்டுக்கோ, நான்லாம் தரமாட்டேன். நான் பொருளாக தான் வாங்கி தருவேன். இங்கே பாரு, பொருளாக வாங்கி தரேன், வேணும்னா சரின்னு சொல்லு, இல்லைன்னா போயிரு. ஆனால் காசு கேட்காத, அதை தர முடியாது. ஃபோனை வை முத. காசாக கொடுக்கணுமாமே? காசாக கொடுத்தா இவ செலவழிக்கவா?
அண்ணே நான் உனக்கு கேட்க அவங்ககிட்ட, பிள்ளைக்கு காசு சாப்பிட ஏதாவது கொடுக்கறது தானே முறை, சாப்பாட்டு காசுன்னு. அதுக்கப்புறம் தானே பொருள் எதுவும் ரெண்டாம் தரோம்.
என்னால் சாப்பிடலாம் எந்த காசும் கொடுக்க முடியாது. வேணா அவங்க அப்பா செலவழிக்க சொல்லு, நான் பத்து பைசா தரமாட்டேன். வேணா இந்த பொருளாக வாங்கி தரேன்.
ஏன் அப்படி?
பொருளாக வாங்கி கொடுத்தேன்னா எத்தனை வருஷம் கழிச்சுனாலும் இந்த பொருள் என்னோடதுன்னு சொல்லலாம். ஆனால் சாப்பாடு காசு கொடுத்தா அன்னைக்கே சாப்பிட்டு காலியாயிரும். அடுத்த மாதம் வரும்போது இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு பேசும்போது நான் சாப்பாட்டு காசு கொடுத்தேன்னு சொன்னால் அது வந்து யார் இது பண்ணுவாங்க? அதாவது சாப்பாட்டு காசுன்றது சாப்பிட்ட உடனே காலி ஆயிரும். காலியாகிற ஒரு காசை நான் ஏன் கொடுக்கணும்? காலங்காலமாக இருக்கிறதா ஒரு பொருளாக வாங்கி கொடுப்பேன்.
நீ அந்த பிள்ளைக்கு அப்பேன் தானே?
நான் அப்பனாவே இருந்தாலும் காசு கொடுக்க முடியாது. இப்போதைக்கு எடுத்து வச்சிருக்க காசு என் குடும்பத்துக்கு.
தூ, அடுத்தவன் பிள்ளைக்கு சாப்பாடு போடுறான், தான் பிள்ளைக்கு போட வலிக்குதுன்றான். இவெல்லாம் ஒரு மனுஷன். கடவுள் இவனுக்கெல்லாம் பிள்ளை கொடுத்துருக்கு. எத்தனையோ வேறு பிள்ளை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. தங்கத்தட்டை வச்சு தாங்க தயாராக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பிள்ளை கொடுக்க மாட்டேங்கி.
ஐயோ, காசு எதுவும் கொடுக்கலாட்டியும் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்களே. இல்லை நாலு பேர் முன்னாடி காசு கொடுக்கலன்னு சொன்னால் அது நம்மளுக்கு கேவலமாயிருமே. பெசாட்டிக்கு ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் இந்த மாசத்துக்கு போட்டு விட்டுறலாமா? ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாயே அதிகம்.